I was nev- not the Prime Minister who was afraid of talking to the press.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்திய பொருளாதாரத்தில் manmohan singh செய்த அற்புதம் என்ன?
Missus Gandhi and I called on our
திவாலாகி கொண்டிருந்த நாட்டை ஒற்றை மனிதராக அவர் தூக்கி நிறுத்தியது எப்படி? எந்த ஒரு நாடும் பொருளாதார ஸ்திரத்தன்மையோடு இருக்க குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் இறக்குமதிகளுக்கு செலுத்தும் அளவுக்கு அந்நிய செலாவணியை கையிருப்பாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் இந்தியாவிடம் வெறும் இரண்டு வார இறக்குமதிகளுக்கு செலுத்தும் அளவுக்கே அந்நிய செலாவணி கையிருப்பு இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட நாடு திவாலாகி கொண்டிருந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத மன்மோகன் சிங்கை நிதியமைச்சராக்கினார் நரசிம்மராவ். கொடுக்கப்பட்ட வேலையை வெறும் எட்டே மாதங்களில் கச்சிதமாக முடித்த manmohan singh இந்திய ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வகையில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, அந்நிய செலாவணியை அதிகரிக்க நாட்டின் தங்கத்தை அடகு வைத்து சுமார் நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்டியது, அந்நிய நிறுவனங்கள் வணிகத்தை ஊக்குவித்து வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரிக்க தாராளமய கொள்கையை அறிமுகம் செய்தது என இந்தியாவை மீட்டெடுத்தார். இன்று உலகின் தகவல் தொழில்நுட்ப மையமாக இந்தியா மாறியிருப்பதற்கு அன்று manmohan singh உருவாக்கிய தாராளமய கொள்கைதான் காரணம் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.